நம்ம கௌதம் வந்துட்டு எந்த மாதிரி ஒரு முடிவை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது நம்ம ரேவதியை பத்தின விஷயங்கள் எல்லாமே தெரிய வந்ததுக்கு அப்புறமா நம்ம கௌதம் வந்துட்டு நீங்க வந்து இப்போ என்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி, அதாவது உங்களுக்கு தெரியாம இருந்து என்கிட்ட மறைக்காம இருந்திருந்தீங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. ஆனா ஆரம்பத்துல இருந்தே உங்களுக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சிருக்கு. இலக்கியாவுக்காச்சும் கூட வந்து இப்போ இப்பதான் உண்மை தெரிஞ்சிருக்கும். ஆனா உங்களுக்கு வந்து இப்போ ஏற்கனவே ரேவதி உங்களோட ஃப்ரெண்டு, அதே மாதிரி நான் ரேவதி அம்மாவோட மகன் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ தெரிஞ்சிருந்துமே கூட எதுக்காக என்கிட்ட இருந்து வந்து இப்போ மறைச்சிங்க? சரி, இதுக்கு முன்னாடி வந்து இப்போ ரேவதி அம்மா எங்க இருக்காங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாது. அப்ப வேணா வந்து இப்போ அந்த ஒரு விஷயத்த என்கிட்ட சொல்லாம இருந்தீங்க. அதுக்கப்புறம் ரேவதி அம்மா வந்து இப்போ இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்தாங்களே ஒரு வேலைக்காரி மாதிரி, என்னை பெத்தெடுத்தவங்க வந்து இப்போ இப்படி வேலைக்காரியா இருந்திருக்காங்க. அதுக்கு வந்து இப்போ அப்பயாச்சும் நீங்க உண்மை எல்லாத்தையுமே சொல்லியிருக்கணும்ல அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம ஜானகி கூட சண்டை போட்டு அந்த வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு வந்து இப்போ நம்ம கௌதம் தயாராயிட்டாங்க. அதுவும் நம்ம இலக்கியா இருந்துட்டு என்னதான் சொன்னாலுமே கூட வந்து இப்போ கௌதம் கேட்கிற மாதிரியே கிடையாது. ஏன்னா நம்ம ஜானகி இருந்துட்டு இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க இல்லையா? அதாவது அவங்களோட தரப்புல இருந்து பார்க்கும்போது அவங்க செஞ்சது சரிதான் சொல்லிட்டு வந்து தோணும். ஆனா நம்ம கௌதமோட பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து யோசிக்கும் போது கௌதம்க்கு வந்து இப்போ எது சந்தோஷமோ அதுதானே வந்து இப்போ அவங்க செஞ்சிருக்கணும். அதை வந்து இப்போ செய்யாம இப்படி வந்து இப்போ ஏமாத்திட்டாங்களே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் ரொம்பவே வந்து இப்போ கௌதம் ஒரு மனசு உடைஞ்சு போய் வந்து இப்போ பேச ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஜானகி வந்து இப்போ எதுக்காக இது எல்லாத்துக்குமே பயந்தாங்களோ அதன்படி வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஆனா ஜானகியும் இலக்கியாவும் வந்து இப்போ மிகப்பெரிய ஒரு தப்பையை பண்ணியிருக்காங்க. அதாவது அது என்ன தப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி இப்போ இதுக்கு முன்னாடி வந்து இப்போ கௌதம் யாரு என்ன ஏது அப்படின்ற விஷயம் தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் அது தெரிய வர அந்த சமயத்துலயாச்சும் வந்து இப்போ ரேவதி தான் உன்னோட அம்மா அப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா. இப்போ வாழ்கிற காலங்கள் எல்லாமே, அதாவது இவ்வளோ நாள் வந்து இப்போ அவங்க ஸ்ட்ரகிளை வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க கூட சேர்ந்து வந்து இப்போ நம்ம ரேவதியும் இருந்திருப்பாங்க. ரேவதி கூட வந்து இப்போ இருந்த சந்தோஷம் கௌதம்க்கும் இருந்திருக்கும். அதே மாதிரி ரேவதிக்கும் வந்து இப்போ கௌதம் கூட இருந்த சந்தோஷம் இருந்திருக்கும். ஆனால் அது எதுவுமே வந்து இப்போ எனக்கு கிடைக்காம பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போயினா இப்போ நம்ம ஜானகி மேல பயங்கர கோவத்தில் இருக்காங்க. இப்போ உனக்கு சந்தோஷமா இலக்கியா, உண்மை எல்லாத்தையுமே சொல்ல போறேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி என்னையும் என் மகனையும் பிரிச்சுட்டே அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில நம்ம இலக்கியா கிட்ட தான் வராங்க. ஆனா இலக்கியா வந்து போயினா எல்லாருக்குமே நல்லது தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கூட ரேவதியோட கடைசி ஆசையை வந்து போயினா நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக தான் இது எல்லாத்தையுமே வந்து பண்ணாங்க. ஆனா அது அவங்களுக்கே ஆப்பா திரும்பும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அதுலயும் இப்போ நம்ம இலக்கிய பக்கமும் நம்ம கௌதம் வந்துட்டு ரொம்பவே கோவத்தோட தான் பேசினாங்க. ஆனால் எப்போவா இருந்தாலும் இலக்கியாவை கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சத்தியம் பண்ணியிருக்கிறதும், இலக்கியா மேலே அந்த அளவுக்கு மிகப்பெரிய தப்பு இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம இலக்கியாவை கூட்டிகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிளம்புறாங்க. அதாவது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஓலை குடிசையில் தன்னோட அம்மாவை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போய் வச்சு, அதாவது நம்ம ரேவதி இருக்காங்க இல்லையா? அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கூடவே இருந்து பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு ஏற்பாடு எல்லாமே வந்து செய்றாங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஜானகி விட்டு நிரந்தரமா போயிடுறாங்களா அப்படின்னு கேட்டா, இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போறாங்க. அவங்க கூடிய சீக்கிரத்தில வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணு சேர்ந்துருவாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.